பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகம். வடசென்னை கிழக்கு மாவட்டம் RK நகர் பகுதியில் 47வது.
ஒரே ஒரு மக்களுக்காக ஒரே விஷயம், ஒரே ஒரு ஓட்டு மாற்றி தான் ஓட்டு போட்டு பாருங்களேன்.
வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், என்ன நடக்குது பார்த்துக்கலாம். ஒரே ஓட்டு, ஒரே ஓட்டு தான். ஏடிஎம்முக்கு போட்டுறீங்க, டிஎம்முக்கு போட்டுக்கிறீங்க, ஒரே விஷயம், ஒரே ஒரு ஓட்டு மாற்றி போட்டு பாருங்கள். அப்புறமா உங்களுக்கு என்ன நல்லது நடக்குதோ உங்களுக்கே அப்படி தெரியும். ஏன்னா இதையும் பார்த்தாச்சு, அதுவும் பார்த்தாச்சு, ஓகேங்களா? பார்த்ததே பார்த்து நிற்பீங்களா? ஒரே ஒரு ஓட்டு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஓட்டு மாற்றி போடுங்க பாருங்க, வேறு ஒன்றே சொல்ல.
பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகம். வடசென்னை கிழக்கு மாவட்டம் RK நகர் பகுதியில் 47வது வட்டத்தில் முகாம் நடைபெறுகிறது. 18 வயது ஆகிவிட்டதா? வாக்காளர் பட்டியலில் புதிய பெயர் சேர்ப்பு மற்றும் திருத்தம் முகாம் நடைபெறுகிறது. தேவையான ஆதாரங்கள்: ஆதார் கார்டு, வயது சான்று மற்றும் முகவரி சான்று.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க.
47 வட்டம் மாவட்டம் சொன்னதுனால நாங்கள் சுறாவேல் மாவட்ட சுறாவேலில் சொன்னதுனால நாங்கள் இங்கே வந்து அரியனாபுரத்தில் முகாம் வச்சு ஃபுல்லாக ஒரு வாக்காளர் அட்டையை டிவிகே கட்சி சார்பாக அடையாள அட்டை திருத்தம் செய்து கொடுக்கப்படும்.
வாக்காளர்
இது பண்ணுறோம், சேகரிக்கிறோம். இது நாளைக்கும் தொடரும், அடுத்த வாரம் தொடரும்.
அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக்
ஒரு 2 வீக்கு வந்து கம்பல்சரி நாங்கள் எல்லோரும் பணியாற்றுவோம். என்ன
எல்லாம் தலைவர் சொல்றது தான்.
சார், ஒரே வார்த்தை தான், ஒரு நிமிஷம்.
நல்லா.
ஒரே ஒரு தான். தளபதி என்ன சொல்லியிருக்காரு? எதுவாக இருந்தாலும் சரி, டைரக்டா நாங்கள் இது பண்ண மாட்டோம். எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கரெக்டாக நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணுறோன்னா நேர்மையாக தான் அப்ரோச் பண்ணுவோம். யாராக இருந்தாலும் சரி, நேர்மையாக அப்ரோச் பண்ணுவோம். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து இந்த அவங்கள போய் இது பண்ணுறது, இவங்கள தாக்குறது, அவங்கள தாக்குறது, அதெல்லாம் எங்ககிட்ட கிடையாது. டீசென்ட், அவ்வளோதான். 1 மந்த் ஆகல, டீசென்ட், அவ்வளோதான்,
எங்க சேவை மக்களுக்கு தேவை, மக்களுக்கு சேவை பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்.
அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் டீசென்ட் அப்ரோச் தான் எதுவாக இருந்தாலும்.
அதுதான் எங்க தளபதிக்கும் நோக்கமும்.
தளபதி வந்து என்ன காரணம்?
எல்லாம் தளபதிக்காக தான், எல்லாம் தளபதிக்காக தான்.
எல்லாமே வந்து எங்கள் அண்ணனுக்கோசம் மட்டும்தான். எங்கள் அண்ணன் தளபதி கோசம் மட்டும்தான் எல்லாமே. ஒரே ஒரு வார்த்தை எங்கள் அண்ணன் சொன்னா போதும், எது வேணாலும் செய்வோம்.
மாநாடு வந்து அது எந்த அளவுக்கு அதை வந்து அதாவது இல்லாத மாநாடு எப்படி நடத்தி
போகும்போதே மாநாட்டிலே சொன்னாரு, அவர் மாநாட்டிலே சொன்னாரு, அவரு
அது மாநாட்டிலேயே அவர்கிட்ட மாநாட்டிலேயே சொன்னது ஒரே விஷயம், பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
அந்த மாநாடை வந்து ஒரேடியாக பேச வேண்டும். இது வரைக்கும் பெண்களுக்காக எந்த தப்பா எதுவுமே நடக்கவில்லை. நல்லபடியாக மாநாடு போயிடுச்சு.
இது வரைக்கும் யாரோ சொல்லியிருக்கிறாங்களா பாதுகாப்பா வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்ட்டு? எங்க தளபதி சொன்னாரு ஒரு வார்த்தை, பார்த்து பத்திரமா பேரும் சேர்ந்துருங்க வீட்டுலன்ட்டு. ஒரு ஒரு சொல்ற ஒரு ஒரு வார்த்தைங்க வந்து 2026ல தெரிய போகுது.
மாநாட்டுக்கு இதுக்கும் 10 கிலோமீட்டருக்கும் டிராஃபிக். நாங்கள் போகும்போது இந்த 10 கிலோமீட்டரும் சாமிக்கு தரிசனம் பார்க்குற மாதிரி போயிட்டு தரிசனம் பார்த்தோம். தளபதி நல்லா ஸ்பீச்சு நல்லா பேசினார். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், வேறு லெவலில் பேசினார். ஒரு சினிமாவில் தான் அந்த மாதிரி பார்த்துக்கிறார். ரியலாக பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை.
அவ்வளோ எமோஷன் வந்து நான் பார்த்தேன்.
அந்த ரியலாகவும் காமிச்சிட்டாரு அவர். இதுக்கப்புறம் மக்களுங்க நாங்கள் எங்களோட நோக்கமும் அதுதான், மக்களுங்க நல்லது பண்ணணும். மக்களுங்க எது இருந்தாலும் நம்ம தளபதி தான் பண்ணாங்க அப்படின்றத சொல்லணும். அதுதான் விஷயமே.
அவர் சொன்னாரு, எம்ஜிஆர் இப்ப எப்படி பண்ணாரோ அதே மாதிரி இருக்கிற நாங்க மக்கள் வந்துட்டு செஞ்சுதான் இருப்போம் தளபதி கோசம்.
கண்டிப்பா
பகுதி தலைவர்
சரிங்களா?
நம்ம தளபதி சார்பாக இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நிறையா பண்ணின்னு இருக்கோம். விலையில இருந்தவங்க ஆரம்பித்து பண்ணின்னு இருக்கோம். அது 3-4 வருஷமாக நம்ம பண்ணின்னு இருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து படிக்கிறதுக்காக இலவச எந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தினாலும் ஃபர்ஸ்ட் வட சென்னையிலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக சிறப்பாக குழந்தைங்களுக்கு பயிலகம் ஒன்று ஆரம்பித்து பண்ணின்னு இருக்கோம். இன்னும் நிறைய சேவைங்கள்லாம் வந்து மக்களுக்கு நம்ம பண்ணின்னு இருக்கோம். எல்லாம் ஒரே ஒரு முகம், தளபதி அவரோட முகத்துக்காக மட்டும்தான் இவ்வளோ நம்ம பண்ணுறோம். வருங்காலத்தில் வந்து வர இளைஞர்கள் எல்லாருக்கும் வந்து எல்லாமே நல்லதாக நடக்கணும். அதுக்காக தளபதி வர 26 அவரோட ஆட்சியில் நல்ல ஆட்சி மலரும்ன்ட்டு நாங்கள் ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். இனிமேல் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராத அளவுக்கு எல்லா ஏற்பாடும் இனிமேல் நடக்கும். அதுக்கு இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே வந்து தளபதி அந்த அளவுக்கு நம்புகிறாங்க. இளைஞர்கள் முதற்கொண்டு முதியோர்கள் எல்லாருமே தளபதியை வந்து வரவேற்கிறாங்கன்னா அவர் அந்த இடத்துல இருக்கார். அதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் செய்வோம். அவருக்காக என்ன செய்ய சொன்னாலும் நாங்கள் இறங்கி செய்கிறோம். அந்த அளவுக்கு இவர் வந்து வட்ட செயலாளர், வட்ட தலைவர். இவர் இந்த ஏரியா வட்ட தலைவர். இவரும் இறங்கி இவரோட பசங்களை வச்சு நல்லா இறங்கி வேலை செய்கிறாரு. ஒரு வெங்கடேஷ் இவரும் இவர் கூட இருக்கிற பசங்களை வச்சு நல்லா செய்கிறாரு. இவர் பகுதி பொறுப்பாளராக இருக்கார். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை நல்லா செய்கிறாங்க. மக்களுக்கு எந்த அளவுக்கு செய்யணுமோ அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாம் தளபதிக்காக செய்கிறோம். 2026 விரைவில் வந்து நல்ல ஆட்சி மலரும்.
ஒரே ஒரு மக்களுக்காக ஒரே விஷயம், ஒரே ஒரு ஓட்டு மாற்றி தான் ஓட்டு போட்டு பாருங்களேன்.
வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், என்ன நடக்குது பார்த்துக்கலாம். ஒரே ஓட்டு, ஒரே ஓட்டு தான். ஏடிஎம்முக்கு போட்டுறீங்க, டிஎம்முக்கு போட்டுக்கிறீங்க, ஒரே விஷயம், ஒரே ஒரு ஓட்டு மாற்றி போட்டு பாருங்க. அப்புறமா உங்களுக்கு என்ன நல்லது நடக்குதோ உங்களுக்கே அப்படி தெரியும். ஏன்னா இதையும் பார்த்தாச்சு, அதுவும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? பார்த்ததே பார்த்து நிற்பீங்களா? ஒரே ஒரு ஓட்டு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஓட்டு மாற்றி போடுங்க பாருங்க, வேறு ஒன்றே சொல்ல.
வெற்றி கழகம் வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர். பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகம் வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் பகுதியில் 47வது வட்டத்தில் முகாம் நடைபெறுகிறது. 18 வயது ஆகிவிட்டதா? வாக்காளர் பட்டியலில் புதிய பெயர் சேர்ப்பு மற்றும் திருத்தம் முகாம் நடைபெறுகிறது. தேவையான ஆதாரங்கள்: ஆதார் கார்டு, வயது சான்று மற்றும் முகவரி சான்று.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு சகலன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க.